அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்க வேண்டியதும் நீங்கள் தேட வேண்டியதும் நித்திய ஜீவன். அவர் வாக்குத்தத்தமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எபிரேயர் 6:15.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து
அவன் பொறுமையாய் காத்திருந்து
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். யாரு? ஹலோ, எங்க அப்பனுக்கு கொடுத்தார். அல்லேலூயா. உங்களுக்கு புரியல? என்னுடைய தகப்பனாருக்கு கொடுத்தார். எங்க அப்பா தான் ஆபிரகாம். நீங்க சொல்ற ஆபிரகாம் இல்ல, நான் விசுவாசிக்கிற ஆபிரகாம். ஏனென்றால் என் தேவன் ஆபிரகாமை எனக்கு சாட்சியாக கொடுத்திருக்கிறார். எப்படி? நான் மேசியாவுக்குள், யாஷுவா மேசியாவுக்குள் கடந்து போகிற போது, அவரை தரிக்கிற போது நான் ஆபிரகாமுடைய பிள்ளை. ஆனா இன்னைக்கு எல்லா கிறிஸ்தவங்களும் சொல்றாங்க, நாங்க ஆபிரகாமுடைய பிள்ளை, ஆபிரகாமுடைய பிள்ளை. இல்ல, ஆபிரகாம் தொழுது கொண்ட யாவாகிய தேவனை, யெகோவா இல்ல, யாவாகிய தேவனை, அந்த தேவன் யாஷுவாவாக இந்த பூமியில கடந்து வந்தாரே, அவரை நீ தரித்தால் நீ ஆபிரகாமுடைய சந்ததி. அவரை நீ விசுவாசித்தால், இயேசுவை அல்ல, ஜீசஸை அல்ல, யாஷுவாவை, அல்லேலூயா என்கின்ற யாஷுவாவை நீ விசுவாசித்தால், நீ தரித்துக் கொண்டால், நீ பாவ மன்னிப்பை சுதந்தரித்துக் கொண்டால், நீ ஆபிரகாமுடைய சந்ததி. ஆபிரகாம் உனக்கு தகப்பனார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சும்மா போய் அப்பா அப்பான்னு சொல்லாதீங்க. அவருடைய நாமம், ஆபிரகாம் தொழுது கொண்ட தேவனுடைய நாமத்தை நீ தரித்தால். ஆபிரகாமுக்கு இயேசுனா யாருன்னு தெரியாது, ஆபிரகாமுக்கு ஜீசஸ்னா யாருன்னு தெரியாது. ஏன்னா இயேசு என்ற பெயர் வந்து சுமார் 100 வருடங்கள். ஜீசஸ் என்ற பெயர் வந்து சுமார் 400 வருடங்கள். அல்லேலூயா. இதுல 7 முறை தேவாதி தேவனுடைய பெயர் மாற்றப்பட்டு இன்றைக்கு இயேசு என்று இயேசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இவர் ஆபிரகாமுக்கு தெரியாதவர். இவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அடிக்கப்பட்டவர் அல்ல. இவரை ஆபிரகாம் சந்திக்கவில்லை, இயேசுவை சந்திக்கவில்லை, ஜீசஸை சந்திக்கவில்லை. மெல்கிசேதேக் முறைமையின்படி யாஷுவா மேசியாவை மாத்திரமே ஆபிரகாம் சந்தித்தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆபிரகாம் சந்தித்தது இயேசுவை இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பைபிள் மொழிபெயர்க்கப்பட்ட பின்பு தமிழ் அறிவாளிகளால் உருவாக்கப்பட்ட பேர் தான் தம்புரான், சர்வேஸ்வரன், பராபரன், ஜேசு, சேசு, இயேசு, இன்னைக்கு இயேசு வரைக்கும்.
ஆங்கிலத்தில் லீசோஸ் ஜீசஸாக மாத்திட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இந்த பெயரெல்லாம் அபிரகாம் தொழுது கொண்ட பெயரோ, அபிரகாமை ஆசீர்வதித்த பெயரோ, அபிரகாம் தசமமாக கொடுத்தவரோ அல்ல. அபிரகாம் தொழுது கொண்டது யாவை, யாவாகிய தேவனை. அந்த தேவன் இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியில கிரியை செய்யும்படியாக தன் தாசனை அனுப்பின போது யா வா என்கின்ற நாமத்தோடு கூட தன் தாசனாகிய மோசேயை அனுப்பினார். அதே தேவன் யாவாகிய தேவன் புறஜாதிகளாகிய உங்களையும் என்னையும் அவருடைய சமூகத்தில் சேர்க்கும்படியாக இந்த பூமியில் வந்தபோது யாசுவா என்கின்ற நாமத்தில் கடந்து வந்தார். இந்த யாசுவா மேசியா என்கின்ற நாமத்தை பரலோகத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். அது பரலோகத்திலிருந்து வந்தது, பூமிக்குரிய நாமம் அல்ல. இயேசு என்ற நாமம், ஜீசஸ் என்கின்ற நாமம் எல்லாம் பூமிக்குரியது. பரலோகத்திலிருந்து காபிரியல் தூதன் இந்த பூமிக்கு ஒரு பெயரை கொண்டு வந்தான். அந்த பெயர் எப்படிப்பட்ட பெயர்? அவருடைய ஜனத்தின் பாவத்தை விடுவிக்கிற பெயர், ரட்சிக்கிற பெயர். அவருடைய ஜனத்திடம் இருக்கிற, அவரை நம்பி அவரை ஆராதிக்கிற பிள்ளைகளிடத்தில் இருக்கிற பாவங்களை போக்குவதற்காக ஒரு நாமம் உரைக்கப்பட்டது. அந்த நாமம் காபிரியல் தூதனால் கொண்டு வரப்பட்டது. அந்த நாமம் யாசுவா. யாசுவா. அல்லேலூயா. இப்போ நீங்க அந்த நாமத்தை தொழுது கொண்டால் மட்டுமே நீங்கள் அபிரகாமுடைய சந்ததி, நீங்கள் அபிரகாமுடைய பிள்ளை, அபிரகாம் உங்களுக்கு தகப்பனார். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, கிறிஸ்தவர்கள் எல்லாரும் சொல்றாங்க, நாங்கள் அபிரகாமுடைய சந்ததி. இல்ல, இவங்கெல்லாம் எங்க ரோமாபுரிக்கு சொந்தக்காரர்கள். கிறிஸ்தவர்கள் என்ற அடைமொழிக்குள் காணப்படுகிற அத்தனை பேரும் ரோமாபுரிக்கு சொந்தக்காரர்கள், வேதத்திற்கு சொந்தக்காரர்கள் அல்ல. Praise yeshua. இப்ப அதனால தான் அவங்களுக்கு நித்திய ஜீவனை குறித்துள்ள அக்கறை இல்லை. நித்திய ஜீவன் மேல் அக்கறை அவருடைய நாமத்தின் மேல் இருக்கிற பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால் அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிற பிள்ளைகள் ஆஸ்தியாக எண்ணுகிற பாவ செயல்கள், உறவு முறைகள், ஆஸ்தி அந்தஸ்துகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவருடைய சமூகத்திற்கு போகணும். அல்லேலூயா. தேவன் அதைத்தான் நமக்கு விரும்புகிறார். அப்ப அந்த காரியத்துக்குள்ளாக நீங்களும் நானும் கடந்து போனா உங்களையும் என்னையும் பரலோகத்தின் தேவன் என்ன செய்ய போகிறார் என்று சொன்னால் நித்திய ஜீவனுக்குள் நம்மை கொண்டு போக போகிறார். இதுக்காக நாம் காத்திருக்க வேண்டும். எல்லாவற்றையும் விட்டு விட்டா வெறுமையாயிரும். அல்லேலூயா.